ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நடிகை reshma venkatesh பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. reshma venkatesh ஒரு நடிகையாகவும் விஜயாகவும் மாடலாகவும் இருக்கிறாங்க. இவங்க டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்திருக்கிறாங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஊட்டியில் தான். இவங்க படித்த ஸ்கூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா Sri Shanthi Vijay Hales higher secondary school Ooty. இவங்க படித்த காலேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Emerald Heights college for women ஊட்டியில் தான் படிச்சிருக்கிறாங்க. இவங்களோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிகாம். இவங்களோட அப்பா பெயர் வெங்கடேஷ், சிஸ்டர் நேம் வர்ஷா. reshma முதன் முதலில் விஜய் டிவியில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட அன்புடன் குஷி என்ற சீரியலில் நடித்து டெலிவிஷனில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த நானா என்ற படத்தில் நடித்ததன் மூலமாக அறிமுகமாகியிருக்கிறாங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த ரசவாதி என்ற படத்துலையும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் இவங்களோட எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்ததுன்னே சொல்லலாம். இவங்களோட எக்ஸ்பிரஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.